ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தொகுப்பில் வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வறுவல் தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு வாழைக்காயை வந்துட்டு நல்லா அந்த தோலெல்லாம் வந்துட்டு பீலரால் நல்லா சீவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா நம்மளுக்கு தேவையான அளவு துண்டு துண்டாக போட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா வாழைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட வந்துட்டு சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் வந்துட்டு ரொம்ப நல்லா பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக இதை மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பீஸாகவே வந்துட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஏன் பெரிய பீஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம்னா சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரே ஒரு கொதி மட்டும் வச்சுட்டு நம்ம வடிகட்டி அதில் தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை வாழைக்காய் வேணுமோ அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டு வாழைக்காய், ரெண்டு பேருனால ரெண்டு வாழைக்காய் போதும் அதுக்கு அப்படிங்கிறதுனால நம்ம ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக எடுத்து வச்சுட்டு இதுலேயே கொஞ்சமாக வந்துட்டு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாயில் வந்துட்டு இதை வந்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ராவா போட்டால் ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சீக்கிரமே வந்துட்டு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ரொம்ப வந்துட்டு கொதிச்சு வேகணும்னு தேவை கிடையாது. சும்மா ஒரு ரெண்டு கொதி கொதிச்சா போதும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் தேவையான பொருள் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ரெண்டே ரெண்டு பொருள் தான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குல்ல, அந்த மசாலா வந்துட்டு தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு காரத்துக்கு மிளகாத்தூள், அதில் இருக்க காரமே போதுன்னா விட்டுருங்க. நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் நம்ம காரமாக சாப்பிட்லான்ட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். போட்டுட்டு நல்லா வந்துட்டு பெசரி விட்டுக்கோங்க. ஏன்னு வச்சு உப்பு வந்துட்டு இப்போ சேர்க்க வேணாம். ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு நம்ம அந்த வேக வைக்கிறப்ப வந்துட்டு உப்பு போட்டுட்டோம், அதனால அதிலே உப்பு சார்ந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மசாலா சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலே உங்களுக்கு வந்துட்டு உப்பு இருக்கும். அதனால நம்ம வந்துட்டு அதில் உப்பு வந்துட்டு சேர்க்க வேணாம். அதுக்கப்புறம் எண்ணெய் வந்துட்டு இப்போ நம்ம நான்ஸ்டிக் தவா தான் வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இப்போ எல்லா வாழைக்காவுமே வந்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பெரட்டி விட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ இதுக்கெல்லாம் இஞ்சி பூண்டெல்லாம் வேணாம். ஏன்னு வச்சுக்கோங்க, சிக்கன்னா நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் சேர்க்கலாம். இதில் சேர்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு மசாலா வந்துட்டு இருக்கிறது மாதிரி இருக்கும். அதனால இப்போ நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டு சேர்த்தா போதும். இப்போ ரெண்டு பொடி மட்டும் சேர்த்தா போதும். அதுக்கப்புறம் நல்லா வாழைக்காயை வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கொ க பெசரி விட்டுக்கிட்டே இருங்க. கரண்டியால் லேசாக கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா தான் எல்லா இடத்துலையும் ரோஸ்ட் ஆகிறது மாதிரி இருக்கும். அதனால் நல்லா நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு டேஸ்டியான வாழைக்காய் வறுவல், அதாவது வாழைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களும் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கூட உங்கள்கிட்ட வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு வாழைக்காய் வறுவல். வாழைக்காயே சாப்பிடாதவங்க குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. அதனால கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்துட்டு உங்களுக்கு போதுமான அளவு ரோஸ்ட் எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான்.